நீங்கள் இந்தியாவில் இருந்து துபாயில் போய் ஒர்க் பண்ணுறீங்களா? இந்தியாவிலேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு நார்மலாக ஏரோப்ளேன் யூஸ் பண்ணுவோம். அதில் 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் ட்ராவல் பண்ண. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் சீக்கிரமாக ரீச் ஆக முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆகாயத்தில் போக போகிறது கிடையாது, கடலுக்கு அடியில் போக போகிறீங்க. ஆமாம், ட்ரெயின் ட்ராவல் யூஸ் பண்ணி 2 மணி நேரத்தில் உங்களால் கடலுக்கு அடி வழியாக துபாயை ரீச் பண்ண முடியுன்ற ஒரு நியூஸ் அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றின முழு விபரத்தை இன்னைக்கு நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Welcome to zero gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
டெக்னாலஜியோட முன்னேற்றங்களும் இன்ஜினியரிங் சாதனைகளும் உலக வேகமாக மாற்றி வருது. அதில் ஒரு அதிசயமான திட்டம் தான் இந்த மும்பை மற்றும் துபாயை இணைக்கக்கூடிய 2000 கிலோமீட்டர் நீளமான கடலுக்கு அடியில் செல்லக்கூடிய ரயில் பாதை குறித்த திட்டம். இந்த மாபெரும் திட்டம் இந்தியா மற்றும் UAEக்கு நடுவில் உள்ள பயண முறையை மாற்றும் அப்படின்னு கூறப்படுது. இந்த கடலுக்கு அடியில் செல்லும் ரயில் 600 முதல் 1000 கிலோமீட்டர் மணி நேரம் வேகத்தில் செல்லும் அப்படின்னும், இதனால மும்பை துபாய் பயணம் நேரம் வெறும் 2 மணி நேரத்துக்கு குறைக்கப்படும் அப்படின்னு கூறப்படுது. கடலுக்குள்ள மிகுந்த வேகத்தில் பயணிக்கும் போது பயணிகள் பார்ப்பதற்கே ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு வித்தியாசமான காட்சியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஃபேண்டசி எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது. இந்த திட்டத்துக்கு 60,000 கோடி செலவாகும் அப்படின்னும், இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டவுடன் இந்தியா துபாய்க்கு இடையேயான வர்த்தக உறவுகள் மேலும் மேம்படுத்தப்படும் அப்படின்னும் கணிக்கப்படுகிறது. இந்த ரயில் இணைப்பு பயணிகள் வசதிக்கு மட்டுமல்ல, துபாயில இருந்து இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் மற்றும் பிற பொருட்கள் வேகமாக மற்றும் திறமையான முறையில் பரிமாற்றம் செய்யவும் உதவும் அப்படின்னும் நிபுணர்களோட கருத்துக்களின்படி இந்த ரயில் திட்டம் 2030க்குள் நிறைவு செய்யப்படும் அப்படின்னும் கணிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை UAEயோட நேஷனல் அட்வைசர் பியூரோ லிமிடெட் நிறுவனம் முன்மொழிந்திருக்கு. இதன் நோக்கம் காலாண்டு போக்குவரத்து முறையை மாற்றுவதுடன் விமான பயணத்திற்கு ஒரு மாற்று வழங்குவதும் ஆகும். இந்த திட்ட ஆலோசனைகள் நடைபெற்று வருது. இது இரு நாடுகளின் அங்கீகாரம் கிடைத்தால் 2030க்குள்ள நிறைவு செய்யப்படும் என்றும் கூறப்படுது. இது வெறும் கனவா இல்லை நிஜமா அப்படின்னு நான் இப்போ சொல்றப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆனா எதிர்காலத்துல தான் நம்ம இது நடக்குமா இல்லையான்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இது மாதிரியான டிஃப்ரெண்டான நியூஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம ஜீரோ கிராவிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.